தைவான் தைபேவில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான உலக எந்திர போட்டியில் 60 முதல் 80 வெற்றிப் பதக்கங்களை குவித்து மலேசியாவிற்கு பெருமை சேர்த்து வெற்றிகரமாக நாடு திரும்பிய தமிழ் பள்ளியைச் சேர்ந்த 24 மாணவர்களுக்கு கடந்த டிசம்பர் 1ஆம் திகதி பினாங்கு அனைத்துலக விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு நல்கப்பட்டது. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என அனைவரின் கனவையும் நனவாக்கி அந்த 24 மாணவர்களும் விமான நிலையத்தை வந்தடைந்த தருணம் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அனைத்து மாணவர்களுக்கும் நாதஸ்வர மேளதாள இசையுடன் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. சிஸ்கோ அகாடமி மூலம் பயிற்சி பெற்று சாதனை படைத்த 24 மாணவர்களுக்கு பினாங்கு மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு சோமு தலைமையில் உற்சாக வரவேற்பு நல்கப்பட்டது. வெற்றி பதக்கங்களுடன் நாடு திரும்பிய 24 மாணவர்களுக்கும் டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜு மற்றும் சிஸ்கோ அகாடமி உறுப்பினர்கள் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தனர். தைபேவில் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 1 தேதி வரை நடைபெற்ற இந்த அனைத்துலக எந்திர போட்டியில் பல நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டனர். முடியும் என்ற தாரக சொல்லை நமது சக்தியை அதிகரிக்க செய்து வெற்றியை நிகழ்த்த வைக்கும் என்று மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டினார் டத்தோ ஸ்ரீ சுந்தர்ராஜு. வெற்றி பதக்கங்களை கழுத்தில் சுமந்தவாறு வெற்றி நடையுடன் நாடு திரும்பிய மாணவர்கள் தங்களின் வெற்றியை பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் சமர்ப்பணம் செய்வதாக பெருமிதத்துடன் குறிப்பிட்டனர். கடந்த ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரை சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு அளிக்கப்பட்ட பயிற்சி அவர்கள் சாதனை புரிவதற்கு அடித்தளமாக அமைந்தது. பினாங்கு மாநில தமிழ் பள்ளிகளுக்கான சிறப்பு குழு தலைவர் டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜு சோமு வழங்கிய ஊக்குவிப்பும் உற்சாகமும் தங்களுக்கு பெரும் உந்துதலாக அமைந்தது என மாணவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்தனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.